தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.
கன்னியாகுமரியில் அம்மன் கோவிலை சேதப்படுத்திய வழக்கில் கைதாகி ஜாமீனில் வெளிவந்த நபர் மீண்டும் கோவிலை சேதப்படுத்திய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வியனூரில் சுந்தர் என்பவர் இசக்கியம்மன் கோவிலை வைத்து வழிபட்டு வரும் நிலையில் இவரது சகோதரர் கிருஷ்ணனுடன் சொத்து பிரச்சனை இருந்ததாக தெரிகிறது. கிருஷ்ணன் மகன் சஜின் ஏற்கனவே இரண்டு முறை இக்கோவிலையும் சிலைகளையும் சேதப்படுத்தி சிறை சென்று ஜாமீனில் வெளிவந்துள்ளார். இந்நிலையில் மீண்டும் கோவிலில் உள்ள சிலைகள் உடைக்கப்பட்டிருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்த சுந்தர் போலீசில் புகார் அளித்துள்ளார். போலீசார் சஜினை பிடித்து தீவிரமாக விசாரித்து வருகின்றனர்.